வணக்கம். வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். கர்ப்ப காலத்தில் எந்த காய்கறியை உட்கொண்டால் கருச்சிதைவு ஏற்படலாம்? வெண்டைக்காய், கேரட், கத்திரிக்காய், பீட்ரூட். சரியான விடை கத்திரிக்காய். எந்த விலங்கு மற்ற விலங்குகளின் மூக்கை தொட்டு உணவை கேட்கும்? துருவக்கரடி, மான், பன்றி, யானை. சரியான விடை துருவக்கரடி. சமைக்காமல் பச்சையாக சாப்பிட்டால் விஷமாக மாறும் காய்கறி எது? முருங்கைக்காய், வெங்காயம், காளான், தக்காளி. சரியான விடை காளான். எந்த விலங்கு வானத்தை பார்க்க முடியாது? பன்றி, எலி, புலி, ஒட்டகச்சிவிங்கி. சரியான விடை பன்றி. ஒரு பட்டாம்பூச்சிக்கு எத்தனை கால்கள் உள்ளன? 2, 4, 6, 8. சரியான விடை 6. இரண்டு மாநிலங்களின் தலைநகரமாக செயல்படும் நகரம் எது? டெல்லி, அகமதாபாத், பெங்களூரு, சண்டிகர். சரியான விடை சண்டிகர். மிகச்சிறிய முட்டையிடும் பறவை எது? காடை, மைனா, ஹம்மிங்பேர்ட், கிளி. சரியான விடை ஹம்மிங்பேர்ட். நீரிழிவு நோயை குறைக்க எந்த இலை சிறந்தது? புதினா இலைகள், துளசி இலைகள், கொய்யா இலைகள், மாவிலைகள். சரியான விடை மாவிலைகள். இந்தியா முதல் அணுகுண்டு சோதனை நடத்திய இடம் எது? ஸ்ரீஹரிகோட்டா, தாராப்பூர், பொகரான், டிராம்பே. சரியான விடை பொகரான். எந்த மீன் வேகமாக நீந்துகிறது? கெளுத்தி, திமிங்கலம், சுறா, பாய்மர மீன். சரியான விடை பாய்மர மீன். எந்த இரத்த வகையாளர்களுக்கு புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம்? AB, O, A, B.
சரியான விடை ஏ. கடவுள் பக்தி அதிகமாக இருக்கும் வீட்டில் மட்டும் வளரும் செடி எது? கருவேப்பிலை, புதினா, கற்றாழை, நித்திய கல்யாணி. சரியான விடை கருவேப்பிலை. வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.